கலப்பெண்கள் u, v மற்றும் w ஆகியவை ஒன்று by u is equal to ஒன்று by v plus ஒன்று by w என்றவாறு தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. இதில் u sorry v is equal to மூணு மைனஸ் நாலு ஐ மற்றும் w is equal to நாலு பிளஸ் மூணு ஐ எனில் ui செவ்வக வடிவில் எழுதுக. ஓகே, ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க இங்கே ரிலேஷன்ஷிப்? ஒன்று by u is equal to ஒன்று by v plus ஒன்று by w அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா u கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து சிம்ப்ளை பண்ணிக்கலாம். இது சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே எல்சிஎம் எடுக்கும்போது விடபிள்யூன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே W plus we, இதுதான் வந்து என்னது ஒன்று பை you. Okay, so இங்கே வந்து யூ நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிற காரணத்தினால இங்கே வந்து இதை ரெசிப்ரோக்கல் எடுத்தோம் அப்படின்னா, அதாவது அதனுடைய இன்வர்ஸ் நேர்மாறு எடுத்தோம் அப்படின்னா இங்கே you is equal to நமக்கு V W by V plus W. Okay, so நம்ம இப்போ வந்து யூ கண்டுபிடிக்கலாம். So u is equal to v அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு மைனஸ் நாலு ஐ பெருக்கல் w அப்படிங்கிறது என்னது நாலு கூட்டல் மூணு i. So divided by v plus w அப்படிங்கிறது என்னது மூணு மைனஸ் நாலு ஐ கூட்டல் நாலு கூட்டல் மூணு ஐ. ஓகே, ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ பகுதி எழுதலாம். இங்கே மூணு கூட்டல் நாலு அப்படிங்கிறது என்னது ஏழு, அதுக்கப்புறம் மைனஸ் நாலு ஐ ப்ளஸ் மூணு ஐ அப்படிங்கிறது என்னது நமக்கு ப்ளஸ் ஐ. ஓகே, இப்போ சரி இங்கே வந்து மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு அப்படிங்கும்போது அது மைனஸ் ஐ. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னென்னா இங்கே நியூமரேட்டர் அதாவது இங்கே தொகுதியை பார்க்கலாம். மூணை வச்சு இதை பெருக்கும்போது நமக்கு ஒன்றாங்க பன்னிரெண்டு கூட்டல் மும்மூணா ஒன்பது ஐ கிடைக்கும். அப்புறம் இந்த மைனஸ் நாலு வச்சு நாலு ஐ வச்சு இந்த ரெண்டு டேர்மையும் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் நானாங்க பதினாறு ஐ, இங்கே மைனஸ் இங்கே நாமூணா பன்னிரெண்டு i square. Okay, so this is equal to நமக்கு இங்கே இங்கே பன்னிரெண்டு இங்கே மைனஸ் பன்னிரெண்டு ஐ ஸ்கொயர் இருக்கு. ஐ ஸ்கொயர் மதிப்பு வந்து என்னது மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே ப்ளஸ் பன்னிரெண்டாக மாறிடும். இங்கே ஒரு பன்னிரெண்டு இருக்கிறதுனால நமக்கு என்னது இங்கே பன்னிரெண்டு பன்னிரெண்டும் இருபத்தி நாலாக மாறிடும். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் ஒன்பது ஐ மைனஸ் பதினாறு ஐ அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதனால் இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே மைனஸ் ஏழு ஐ சாரி மைனஸ் ஏழு ஐ கரெக்ட் தான். ஓகே, டிவைடட் பை, ஏன்னா மைனஸ் பதினாறு தான், பதினாறு தான் பெருசு. ஸோ அதுக்கு மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் மைனஸ் ஏழு ஐ டிவைடட் பை ஏழு மைனஸ் ஐ. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கலப்பெண்ணை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு அதுக்காக அதனுடைய இணையால் மேலே கீழே பெருக்கணும். இணை வந்து என்னது? ஏழு கூட்டல் ஐ பை ஏழு கூட்டல். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து இதை வந்து பெருக்கலாம். இங்கே இருபத்தி நாலால் இந்த ஏழு ப்ளஸ் ஐயை பெருக்கும்போது இருபத்தி நாலு ஏழால் பெருக்கும்போது நமக்கு நூற்றி அறுபத்தெட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் இருபத்தி நாலு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் ஏழு ஐயால் இதை பெருக்கும்போது மைனஸ் ஏழு ஐயால் ஏழை பெருக்கும்போது மைனஸ் நாற்பத்தி ஒன்பது ஐ. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இந்த மைனஸ் ஏழு i square. So divided by இங்கே ஏழு ப்ளஸ் ஐ ஏழு மைனஸ் ஐ அப்படின்னா ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு இங்கே நூற்றி அறுபத்தி எட்டு. அதுக்கப்புறம் இங்கே ஐ ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே மைனஸ் ஏழு இருக்கிறதுனால அது வந்து ப்ளஸ் ஏழு அப்படின்னு மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் நாற்பத்தி ஒன்பது ஐ, இங்கே ப்ளஸ் இருபத்தி நாலு ஐ, அப்போ வந்து மைனஸ் இருபத்தஞ்சு ஐ அப்படின்னு கிடைக்கும். ஸோ டிவைடட் பை ஏழு நாற்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மைனஸ் இருபத்தஞ்சு ஐ டிவைடட் பை நமக்கு ஐம்பது. ஓகே, ஸோ இதில் வந்து என்னது இருபத்தஞ்சு காமனாக இருக்குது, இருபத்தஞ்சு வெளியே எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு வெளியே எடுக்கும்போது நமக்கு இங்கே நூற்றி எழுபத்தஞ்சில் எத்தனை இருபத்தஞ்சு இருக்குது? நமக்கு ஏழு இருக்குது. ஏழு மைனஸ் ஐ டிவைடட் பை ஐம்பது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இது கேன்சல் பண்ணலாம். இது ஒன்று, இங்கே ரெண்டு. ஸோ நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னென்னா ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏழு மைனஸ் ஐ. ஸோ இதுதான் நமக்கு அவங்க கேட்டிருக்கிற யூ. இதை செவ்வக வடிவில் எழுதணும் அப்படிங்கிற காரணத்தினால இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏழு பை ரெண்டு மைனஸ் ஐ பை இரண்டு. ஸோ இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சரை யூ அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கிறேன்.